டைட்டானிக் கப்பல் கடலுக்குள்ள மூழ்கி நூத்தி பத்து வருடங்கள் ஆச்சு. இந்த நூத்தி பத்து வருஷத்துல எத்தனையோ மாற்றங்கள் வந்துடுச்சு. எத்தனையோ கப்பல்களை புதுசு புதுசா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பயணிகள் கப்பல் ஏன் கடலுக்குள்ள மூழ்கிறது இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த குரூஸ் கப்பல் பார்க்கறதுக்கே எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. மனிதனோட படைப்புல ஒரு பிரம்மாண்டமான விஷயம் அப்படின்னா அதுல கப்பல்களும் அடங்கும். சில நேரங்கள்ல வச்சக்கண்ணு வாங்காம பாக்குற அளவுக்கு இந்த கப்பல்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு சின்ன நகரத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் அடக்குற அளவுக்கு இந்த குரூஸ் கப்பல்கள்ல இடம் இருக்கும். எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, இவ்வளோ பெரிய கப்பல் எப்படி கடல்ல மூழ்காம பல மாதங்கள் தொடர்ந்து பயணம் பண்ணுதுன்னு? அது எப்படி தான் உருவாக்குறாங்க? ஒரு பெரிய சொகுசு கப்பலை பார்க்கும்போதே தெரியும், கண்டிப்பா ஆயிரக்கணக்கான ஒர்க்கர்ஸ் இதை உருவாக்க வேலை செஞ்சிருப்பாங்கன்னு. அது மட்டும் இல்லாம மூணுல இருந்து நாலு வருஷம் ஆகும் ஒரு கப்பலை உருவாக்க. இந்த சொகுசு கப்பல்களோட வெயிட் மட்டுமே ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் டன் அளவுக்கு இருக்குது. அட் அ டைம்ல பத்தாயிரம் பேர் கூட இதுல பயணம் செய்ய முடியும். கப்பல்களை கட்டக்கூடிய நிறுவனங்கள் ஏகப்பட்டது இருக்கு. ஆனா இந்த உலகத்துல மிகப்பெரிய கப்பல்களை கட்டக்கூடிய சாம்ராஜ்யங்கள் அப்படின்னு பார்த்தா Hyundai Heavy Industries, Samsung Heavy Industries, Mitsubishi Heavy Industries, S T X பில்டிங்னு சில குறிப்பிட்ட கம்பெனிஸை மட்டும் நம்மளால சொல்ல முடியும். ஒரு குரூஸ் கப்பலை முழுசா செஞ்சு முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட one point five billion dollars குறைஞ்சது செலவாகும். ஜப்பான்ல இருக்கக்கூடிய மிட்சுபிஷி நிறுவனம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா கப்பல்களை கட்டக்கூடிய நிறுவனங்கள் கடலோட பக்கத்துல தான் இருப்பாங்க. ஸோ ரெடியான கப்பலை சுலபமா கடலுக்கு உள்ள டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். முழுக்க முழுக்க ஸ்டீல் ஷீட்ஸ் மூலமா கப்பலோட அடிப்பகுதியை கட் பண்ணுவாங்க. முழு கப்பல்களுக்கும் தேவையான ஸ்டீல் ஷீட்ஸை கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வெல்டிங் மூலமா ஒன்னு சேர்ப்பாங்க. இதுக்கு இடையில பல ஸ்டீல் ஃப்ரேம்ஸை சப்போர்ட்டுக்கு வச்சு ஹல் என்று அழைக்கக்கூடிய கப்பலோட உடற்பகுதியை கம்ப்யூட்டேஷனல் ஃப்ளூயிட் டைனமிக்ஸ் மூலமா அசம்பிள் பண்ணுவாங்க. கப்பலோட அடித்தளத்தை இரும்பு மூலமா உருவாக்க முடியாது. அப்படி உருவாக்கணும் அப்படின்னா கடல்ல போகும்போது துருப்பிடிச்சு டேமேஜ் ஆக நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ கப்பலோட அடித்தளம் முழுவதுமா ஸ்டீல் ஷீட்ஸ் மூலமா மட்டும்தான் உருவாக்குவாங்க. இதுக்கப்புறமா தான் கப்பலோட முழு பாடியையும் ரெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தேவையான கரண்ட் சப்ளை கொடுத்து ஒயரிங் ஒர்க்ஸும் ரொம்பவே வேகமா நடக்கும். இது முடிஞ்சதுக்கு அப்புறமா கப்பலுக்கு உள்ள இருக்கக்கூடிய லக்ஸரியான பிரைவேட் ரூம்ஸை தனித்தனியா பார்த்து பார்த்து டிசைன் பண்ணுவாங்க. இது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் கப்பலோட வெளிப்பகுதிகளை டிசைன் பண்ணுவாங்க. டிசைன் பண்ணும்போது தேவையான டிசைனை ரொம்ப லக்ஸரியாவோ இல்ல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியோ இல்ல பயணிகளுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி உருவாக்குவாங்க. இந்த கப்பலோட முழு வேலையும் முடிவுக்கு வர வரைக்கும் ஷிப் இன்ஜினியர்ஸ் பாதுகாப்பான முறையில எல்லாமே சரியா நடக்குதானே டுவெண்ட்டி ஃபோர் செவன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இதை கரெக்டா கண்காணிக்கணும். ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட அதோட பாதிப்பு ரொம்ப பெருசா இருக்கும். நமக்கு தெரியும்ல, ஒரு குரூஸ் கப்பல்ல கிட்டத்தட்ட ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேர் பயணம் பண்றாங்க. ஒரு சின்ன தப்பு நடந்து கப்பலுக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா எத்தனை பேரோட உயிர் ஒரே டைம்ல போகுதுன்னு யோசிச்சு பாருங்க. கப்பல்களோட இன்டீரியர்ஸ் பத்தி நான் சொல்லவே தேவையில்ல. ஏன்னா மாளிகையில இருக்கிறத விட பல மடங்கு சொகுசா இருக்கும். Rooms, bathroom, kitchen, lobby, playing area, swimming pool, gym, casino, பார்னு சொல்லிக்கிட்டே போலாம். ஏன் கப்பலுக்குள்ளேயே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கூட இருக்கும். கப்பலோட உடற்பகுதி ரெடியானதுக்கு அப்புறமா இதோட ப்ரொப்பலர்ஸை இன்ஸ்டால் பண்ணுவாங்க. ப்ரொப்பலர்ஸ் வெண்கலம், அலுமினியம் மற்றும் சிலிக்கான் கோட்டிங் மூலமா தயாரிக்கப்படுது. வெண்கலம் அவ்வளோ சீக்கிரம் துருப்பிடிக்காது. ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் கப்பலோட அடிப்பகுதியும் சரி, இல்ல தண்ணீர்ல மூழ்கக்கூடிய எந்த ஒரு பகுதியையும் இரும்பு மூலமா உருவாக்க மாட்டாங்க. ஏன்னா துருப்பிடிச்சு போயிடும். இது எல்லாத்துக்கும் அப்புறமா கடைசியா ஆன்டி கரோஷன் கெமிக்கலை அப்ளை பண்ணுவாங்க. இது துருப்பிடிக்காம இன்னும் சேஃப்டியா பாத்துக்கும். இந்த கெமிக்கலை கப்பல்ல அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் பெயிண்டிங்கை ஆரம்பிப்பாங்க. இந்த கப்பல் உருவாகி மிதக்கிறதுக்கு முக்கிய காரணமே ஆர்கிமெடஸ் பிரின்சிபல் தான். இதை நம்ம சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லயே படிச்சிருப்போம். ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல டைட்டானிக் கப்பல் கடல்ல மூழ்கினது நம்ம எல்லாருக்குமே தெரியும். டைட்டானிக் ஒரு ஓஷன் லைனர் அப்படின்னா என்னன்னா, ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு பயணம் பண்ணக்கூடிய ஒரு கப்பல். எப்படி ஒரு விமானம் ஒரு ஊர்ல இருந்து, அதாவது ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகுதோ, அதே மாதிரி வெகு தூரம் பயணம் பண்ணக்கூடிய கப்பல்களை தான் நம்ம ஓஷன் லைனர் அப்படின்னு சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இத்தாலி தான் முதல் முதலா இந்த குரூஸ் கப்பல்களை கண்டுபிடிச்சாங்க. இந்த ஒரு கான்செப்டை வந்ததுக்கு அப்புறமா தான் நிறைய மக்கள் இந்த கப்பல்லையே பயணம் பண்ணி இன்னொரு நாட்டுக்கு ஈஸியா போயிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. காலப்போக்குல இன்னைக்கு நானூறுக்கும் மேற்பட்ட சொகுசு கப்பல்கள் இன்னைக்கு கடல்ல வலம் வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு கப்பல்கள் இப்ப ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதுலயும் Royal Caribbean Symphony of the Seas தான் இந்த உலகத்தோட மிகப்பெரிய பயணிகள் கப்பல் இன்னைக்கு நாளுக்கு. இதோட லென்த் மட்டுமே ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு அடியும் இருநூத்தி முப்பத்தி எட்டு அடி உயரமும் மொத்தமா ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கிலோ எடையும் உள்ளதா இருக்கு. இந்த கப்பலை பத்தி ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கோம். ரொம்பவும் ஆடம்பரமான கப்பல். ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பயணிகள் ஒரே நேரத்துல பயணம் பண்ண முடியும். அதை தள்ளி இந்த கப்பல்ல எப்பவுமே ரெண்டாயிரத்தி இருநூறு ஒர்க்கர்ஸ் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இதுல மொத்தமா பதினாறு ஃப்ளோர்ஸ் இருக்கு. நான் சொல்றது ஏதோ ஒரு மாளிகையோ ஏதோ ஒரு வீடை பத்தி சொல்ற மாதிரி இருக்குல்ல, ஆனா இது ஒரு கப்பல். அந்த அளவுக்கு ஆடம்பரமா உருவாக்கியிருக்காங்க. இந்த கப்பல்களோட வீடியோ எல்லாத்தையும் நான் பார்க்கும்போது எனக்கு தோணுனது ஒன்னே ஒண்ணுதான், இது அப்படியே இங்கிலாந்து இளவரசியோட மாளிகையை விட பயங்கரமா இருக்கு. இந்த கப்பல்களோட ஷேப்பு தான் இந்த கப்பலை கடல்ல மூழ்காம பாத்துக்குது. ஏன்னா இந்த கர்வ் ஷேப் மூலமா தான் இந்த கப்பல் தொடர்ந்து பயணம் பண்ணுது. ஆரம்ப காலத்துலலாம் கப்பலை ஒரு குறிப்பிட்ட எடைக்கு மேல கட்ட மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்ல. நம்ம கிட்ட எக்கச்சக்கமான டெக்னாலஜி இருக்கு. ஒரு கப்பல் நாடு விட்டு நாடு போகும்போது கூட நம்ம கரெக்டா எந்த இடத்துல பயணம் பண்றோம்னு கரெக்டா தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட டெக்னாலஜி இருக்கு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜி மூலமா கட்டுமான திறனையும் மேம்படுத்தி இருக்கோம். இதனாலதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கப்பல்கள்லாம் அதிக வெயிட் இருந்தாலும் மூழ்காம தொடர்ந்து பயணம் பண்ணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.